நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அறிவிப்பெல்லாம் கேட்டீங்க. எல்லாவற்றையும் ஜெபத்தில் நம்ம வைக்கும்போது அன்று நிச்சயமாக ஏற்ற வேளையில் அன்று நம்மளோட ஜெபத்துக்கு பதில் கொடுத்துடணும். நீங்கள் எப்போதும் ஜெபிக்கிறீங்க, சொல்லுங்கள், ஆண்டவரே ஏற்ற வேளையில் அந்த நாள். சில பேரோட தேவையெல்லாம் இருக்கும்ல, சொல்லிடுவாங்க, ஜெபத்தில் கொடுத்துருவாருன்னு. அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு விசுவாசம் இருக்காது. ரெண்டாவது கிரியை இருக்காது. கிரியை இல்லாத என்னது சொல்லுவாங்க, விசுவாசம் செத்ததுக்கு சமம். ஒரு கிரியை, ஒரு எஃபர்ட் போடணும். அப்பொழுதுதான் நம்ம அதை ஆண்டு நமக்கு திரும்ப ரெட்டிப்பாய் கொடுப்பார். ஆமென். கண்களை மூடி அப்படியே ஜெபம் பண்ணுவோம். அப்பா பிதாவே நன்றி ஆண்டவரே, நீங்கள் நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர், நீர் பரிசுத்தர். நீர் பரிசுத்தராக இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்த ஆவினால் நிரம்பப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த மனுஷன் எங்களை நல்லா பார்த்துக்கணும், இந்த மனுஷன் எங்களை நல்லா பேசணும், அதை காட்டிலும் எங்களுக்கு ஆவியானவர் பேசுகிற சத்தம் கேட்கணும் ஆண்டவரே. இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் ஆண்டவரே, நடமாடுற நாடெல்லாம் அப்பா உம் நாமத்தை அறிந்த பிள்ளைகளாய் நாங்கள் வாழும் பொழுது எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்கள் நேராக என் கண்கள் ஏறெடுக்கிறோம். சர்வ வல்லவரை செய்து முடிப்பீர் ஆண்டவரே. அளவில்லாத மகிமை இறக்குங்க, அளவில்லாத காரியங்களை செய்ய கற்றுக் கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் எப்பொழுதும் என்ன செய்வார்னா, சொல்றதை தான் செய்வார், செய்கிறதை தான் சொல்லுவார். அதெல்லாம் சத்தமாக சொல்கிறீங்களா உங்கள் வாழ்க்கையில்? இது ஏதோ ஒரு இதில் கேட்குற மாரி இல்லை, அதெல்லாம் இவர்கிட்ட இருந்து தான் எடுத்திருக்காங்க. சொல்கிறத தான் செய்வார், செய்வார் இல்லை செய்வார். எப்படியா சொல்கிறது தான் செய்வார், செய்கிறதான் சொல்லுவார். சில பேர் சொல்லிட்டு செய்ய மாட்டோம், பார்த்துருக்கீங்களா? நிறைய இடத்துல சொல்லுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. சில பேர் சொல்ல மாட்டாங்க, ஆனால் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. கர்த்தர் யாரை பார்ப்பாரு? எஸ், சொல்கிறவங்கள கர்த்தருக்கு சொல்கிறவங்க ரொம்ப பேர் தெரியும். ஆமாவா? ரொம்ப பேர் தெரியும். இதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது தான் செய்கிறவர்களை தான் கர்த்தர் என்ன செய்வார், அழைத்திருக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாம் சொல்கிறவங்க, தெரிஞ்சு கொண்டவங்க தான் செய்கிறவங்க, அன்றுக்காக செய்கிறவர்கள். ஆமென். அப்படியே கிறிஸ்மஸ் நாளில் இன்னமும் சபை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நேற்று கூட நாங்கள் சபைக்கு கொஞ்சம் தேவையான வாங்கி நாங்கள் அலங்காரம் பண்ணோம். திரும்ப அடுத்த சனிக்கிழமைக்குள்ளே திரும்ப நான் என்ன செய்வேன்னா, கொஞ்சம் இன்னும் தம்பா பண்ணி அலங்காரம் பண்ணுவோம். ஏன்னா இதில் எல்லாம் உங்கள் கண்ணுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, என் கண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டேன். ரொம்ப அப்படியே கொஞ்சம் என்னவா இருந்துச்சுன்னா, மரமாக இருக்கட்டும், எங்கள் தொங்குற எங்கள் மகட்ட கேட்டுட்டேன், மகட்டே நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் பார்க்கும்போது அபிகிட்ட சொன்னேன், செழிப்பு இல்லை, அப்படியே சீக்கோழியாக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிடணும் அப்படின்னு. ஏன்னா நம்மளோட நம்ம நல்லா இருக்கிறது இன்னைக்கு. அம்மா நீங்கள் மட்டும் கொஞ்சம் எழுந்து நில்லுங்க, கொஞ்ச நேரம் திரும்புங்க. அவங்க இங்கே கொஞ்ச நேரம் நில்லுங்கம்மா, அப்போ தான் முழுசாக கொஞ்சம் தெரியும். ஓகே, இவங்களுக்கு 75 வயசு. இவங்க கடந்து வந்த பாதெல்லாம் கஷ்டம், நேடு பள்ளம், சறுக்கல், விழுதல், சந்தோஷம். இவங்க நிறைய பேர் சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க. இவங்கள சந்தோஷமாக வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா தெய்வ தூதர் மட்டும்தான் முடியும். ஆனால் இவங்க பாருங்க, இவங்க இந்த வயதுலேயும் முன்னெல்லாம் ரொம்ப என்ன, போன வாரம் பார்த்தீங்க தானே எப்படி ஒரு நார்மலாக சட்டை போட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் போடாதீங்க, இருக்கிற வரைக்கும் நல்லா உடுத்திருங்கம்மா, நல்லா நல்லா போடுங்க. என்ன அவங்களோட வலி வேதனை இருந்தாலும் எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, எழுத போடுறாரு. இன்னைக்கு பார்க்கும்போது அவங்க ஒரு செகு மாரி இருக்காங்க என் கண்ணுக்கு. செகுக்கு கை தட்டுவோம். அம்மா போய் உட்காருங்க. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ கர்த்தருக்கு பெஸ்ட்டாக வா, கர்த்தர் உன்னை பெஸ்ட்டாக வைப்பார். நீங்கள் எப்பொழுது ஆண்டவருக்கு இல்லை இல்லை நம்ம சொல்லும் போது ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு, இல்லாமல் தான் வைப்பார். அதே போல தான் ஆண்டவர் என்ன பார்க்குறாருன்னா, நீ செழிப்பாக இருக்கிற, ஆனால் அந்த செழிப்பை வேற ஆளுக்கு காட்டுறதுக்கு என்ன இல்லை, உனக்கு நேரம் இல்லை. உன்னோட பிரச்சனை, உன் கவலை. முதல் பாடும்போது பாஸ்டர் ஜோஷுவாட்ட சொன்னோன்னே பாடும்போது என்ன சொல்லிட்டாரு, நல்லா அழகாக தானே இருக்கிறீங்களா, ஆனால் உங்கள் உள்ளத்தை கவலை எப்படி இருக்கா, வெளியரங்கமாக இருக்கா. கவலை கொடுக்கறது யாரு? பிசாசு. ஆண்டவர் கவலை கொடுப்பாரு தெரியுமா? நெகேமியா ஆலயம் கட்ட முடியல, அலங்க உடஞ்சி போச்சு. நெகேமியாக்குள்ள என்ன வந்துச்சு? அழுறான், துக்கித்து அழுறான், ஆண்டோட ஆலயத்தை கட்ட முடியலேன்னு சொல்லிட்டு என்னது ஆலயம் உடஞ்சி போச்சு, துக்கித்து அழுறான். அந்த ஆலயம் கட்டுற பணி வேற. சாதாரணமாக நம்மளால கையினால் செய்ய முடியற வேலையை செய்து நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியல, நமக்கு ஒன்றும் செய்ய முடியலன்னா நம்ம தான் அந்த இடத்துல ஜீரோ. கர்த்தர் எப்பொழுதும் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, ஜெபத்தோட கூட உன் கிரியைகளை எதிர்பார்க்கிறார். ஆமென். அப்பொழுது ஆண்டவரை சரியவற்ற எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஒரு நாள் வரும் நிச்சயமா. அதை பேசும்போது கூட கவலை ஆண்டவர்கிட்ட கேட்டிருந்தேன், ஆண்டவரே ஜனங்க அவங்களாவா கவலையை தூக்கி வச்சுக்க போறாங்க, அவங்களாவா கவலைப்பட போறாங்க, யாருக்காவது கவலையா இருக்குன்னு ஆசை இருக்கா? இல்லையே. அவங்கள பகுத்தறிஞ்சு அந்த கவலை எங்க இருந்து வருதுன்னு முதல்ல பகுத்தறியறதுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும். நமக்காக ஆண்டவர் சில இடத்துல கவலை வரும்போது சோதிச்சு ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார், உருவாக்கும் பொழுது ஒரு இடத்துல நீங்க போய் அந்த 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 இதெல்லாம் தாண்டி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களை கவலைப்படும் போது நீங்க சொல்லலாம், நீ இந்த காரியத்துக்காக ஸ்பெஷலா நான் உபவாசம் எடுத்து ஜெபிச்சிருக்கேன். அப்ப நீங்க உபவாசம் எடுத்து ஜெபிச்சா இந்த பாரம் உன்னை விட்டு போயிடும். அப்ப நீங்க அந்த மாதிரி என்ன செய்யணும், கேட்டகரியில வளர்ந்து வரும்போது அன்று உங்களை பயன்படுத்துவார். ஒவ்வொரு கவலைக்கும் கர்த்தர் கைவிட மாட்டார், கண்ணீரை துடைப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யாரு மண்ணுக்கு தலை குனிஞ்சு நின்றீங்களோ ஆண்டு சொல்றாரு, உனக்காக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன், உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன். யாரும் பார்க்கல தெரியுமா, உன்னை அற்பமா பார்த்தாங்களே, அசிங்கமா பார்த்தாங்களே, என்ன ஒண்ணுமே தெரியாதுன்னு பார்த்தாங்களே, அவங்க முன்னைக்கு உன் தலையில வெடிகிற எண்ணெய் அபிஷேகம் பெருசா இருக்கும். ஆமென். அந்த அபிஷேகம் ஊத்துன அபிஷேகம் ஒரு நாளும் குறைஞ்சு போகாது. கட்டின மனைவிக்கு தெரியாம இருக்கலாம், கட்டின கணவருக்கு தெரியாம இருக்கலாம், அது பெத்த பிள்ளைக்கு தெரியாம இருக்கலாம், தேவாதி தேவனுக்கு மட்டும் தெரியும் நம்ம மேல இருக்க அபிஷேகம். ஆமென். என்னைக்கும் அபிஷேகம் பண்ணட்டும், யாரு அவமானம் படுத்தினாலும் கர்த்தர் என்ன செய்வார்னா அந்த அவமானத்தை சரியாக ஆசீர்வாதத்தை பெருசா கொடுத்துருவாரு. அவங்களால தாங்கவே முடியாது. ஐயோ இது என்ன இப்படி பார்த்தா என்ன இப்படி வளர்ந்து வந்துட்டாங்களா அப்படின்னா தான் ஆண்டவர். ஆமென். அதே போல முதல்ல எல்லாருக்கும் நம்ம கரங்களை தட்டிக்குவோம். ஏன் தெரியுங்களா சொல்றேன், இன்னைக்கு சமையலை எடுத்து வந்திருக்கு, அது ஒரு நோக்கம் உண்டு, ஒரு தரிசனம் உண்டு. அதை நம்ம என்ன செய்யறோம்னா சப்போர்ட் பண்றோம். ஊழியம்னா அப்படிதான். இப்ப நம்ம ஜோஷுவா சபை எடுத்திருக்காங்க, அங்க போனோம், இருக்கிறத ஜாமான் வாங்கிட்டு போனோம். அவர் இருக்கிற நாக்காளியும் இருக்கிறது எல்லாத்துலயும் பெஸ்டா பாய்க்க முடியாததா அவர் தூக்கிட்டு போனாரு. எதுக்காக இங்க இருக்கிறது எதையுமே ஆசைப்படல. அவர் ஆசைப்பட்டது என்னன்னா மெடினில சபை எடுக்கணும், அது ஒண்டிதான் அவர் ஆசைப்பட்டாரு. பண தேவையோ அதுவும் நம்ம இருக்கிறவங்க ஒரு 2-3 பேர் சப்போர்ட் பண்ணி அதை ஆண்டவரே நிறைவேற்றி அதை கையில கீ எடுக்கும்படி ஆண்டவர் செஞ்ச கரங்களை தட்டுவோமையா. இது சாட்சா சொன்னா அவரு அதை எடுத்துட்டு அவரு பிசாசு அநேக போராட்டத்துல கொண்டு போக கூடாது, இந்த கர்த்தர் எடுத்திருக்கிறார். ஆமென். அதே போல ஏத்திட்டு போயிட்டாரு. அன்னைக்கு காய்ச்சல் முடிஞ்சு 2 நாள் முடிஞ்சு, 2 நாள் கூட இல்லை, ஒரு நாள் தான். அப்புறம் மறுநாள் நாங்கள் அங்கே போகிறோம். அவருக்கும் ஒரு வாரம் முன்னுக்கே வந்துருச்சு காய்ச்சல். நான் வேற அவருக்கு மருந்து கேட்பாரா, நானும் எடுத்து கொடுத்துருவேன். அவருக்கு எல்லாம் சாப்பிட்டு பட்ட பட்டையா அலர்ஜிக்கு வந்துடும் மருந்து, அவருக்கு முடியாது. அப்புறம் அவங்க மனைவி கேட்பாங்க, இந்த மருந்து யார் சாப்பிட்டீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் கேள்வி கேட்பாங்க. கொடுக்குறதெல்லாம் வாயில போட்டுறவர அவர் வேலை. அவருக்கு இந்த மருந்து அலர்ஜிக்கு வருதா எது வருது எதுவுமே தெரியல. கொடுக்குறீங்களா, மனைவி கொடுத்தாலும் சரி அம்மா கொடுத்தாலும் சரி கேள்வியே கேட்க மாட்டார், எடுத்து டபக்குன்னு போட்டுருவாரு. அப்ப அந்த போராட்டத்துல போராடி வந்தாரு. ஆலயத்துக்கு போகும்போது என்ன வாங்கணும், நான் 2 கூட்டம் மாதிரி நம்மளால முடிஞ்சதை நம்ம முதல் சுத்தம் பண்றதுக்கு என்ன தேவை, மோப்பு, கூட்டமாறு, டாய்லெட் புருஷு, வாலி அம்மா வீட்டு சீரு. எங்கே போனாலும் கூட்ட மரம் வாங்கி கொடுக்குறது அம்மா வீடு. வீடு இந்த பிள்ளைங்க வீடு பீண்டானாலும் அதுதான். அதுக்கப்புறம் ஒத்த லைட்டு கட்டுறா வயலாக போயிட்டு எடுத்து வந்துட்டோன்னே ஒரே ஒரு லைட்டு போதுமா. நேற்று இங்கேருந்து நம்மளுக்கு இங்கே வேலை செய்யலையே, இங்கே நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். சரிப்பா ஜோசு அங்கே என்ன தான் பண்ணுறாரு, கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்க்குறேன். அவங்க என்னமெல்லாம் கூட்டி போட்டு ஒரு பிள்ளை ஒரு கைப்பிள்ளை வச்சுருக்காங்க ராணி, போட்டுட்டாங்க அந்த இடத்துல. போட்டுட்டு உக்காந்துட்டு நாங்கள் ஆராதிக்க போகிறோம். சைட்டில் லைட் இருக்குது. எல்லா லைட்டும் இப்படி இருக்கும்ல, அவங்க லைட்டு மட்டும் பாவம் அப்படி தொங்குது. இப்படி ஒரு சைட்டில் வச்சுக்கிட்டு பாருங்க. இது பார்க்கும்போது ஆதியில் ஆண்டவர் எப்படி ஊழியம் செஞ்சார்? மேட்டுலையும் இருட்டுலையும் கஷ்டத்தில் தானே ஊழியம் செஞ்சார். இந்த மாதிரி ஏக்கோன் இருந்தால் தான் ஊழியம் செய்வன் இல்லை, ஏக்கோன் இல்லாமல் பில்டிங் இருந்தால் மட்டும் போதும் ஊழியம் செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும். கரங்களை தட்டி ஆண்டு மகிமைப்படுதுமா. அதுக்குள்ளே கொண்டு வந்து அதுங்களும் உக்காந்துருக்காங்க. ஒரு ஃபேனை எங்கேருந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க, அவங்க வீட்டு ஃபேனுங்களா தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ நிச்சயமாகவே ஏதோ ஒன்று ஆண்டு செய்கிறாரு. ஆரம்ப அற்பமாக இருக்கணும். ஆரம்பத்தில் நீங்கள் நல்ல பணக்கார வாழ்க்கை வாழ்ந்துட்டு திடீர்னு சர்க்கிள் ஆனோடனே ஒரு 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 ரசம் வச்சு சோறு கொடுத்து பாரு உன் பிள்ளைக்கு, I don't like, I don't like அப்படி சொல்லுவாங்க. நீ கஞ்சிலேருந்து கொடுத்து வளர்த்துப்பாரு, இருக்கிறதுலேருந்து கொடுத்து வளர்த்துப்பாரு. அதான் பவுல் சொல்லுவார்ல, வாழ்விலையும் அப்படி இருக்கணுமா, நல்லா வாழணுமா. வாழ்ந்தவங்க முன்னுக்கு ராஜா முன்னுக்கு போனால், நீ பிச்சைக்காரன் போனால் ராஜா கிட்ட போக முடியுமா? ராஜா மாரி போகணும். பிச்சைக்கார இடத்துல போனால் நீ பணக்கார மாரி போய் அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்படியே எடுத்துக்கொள்வோம். லூக்கா புஸ்தகத்தில் ஆண்டவர் யாரை பயன்படுத்துகிறாரு, யாருக்கு ஆண்டவர் யார் கூட இருக்க போகிறார்? 1-2 வாசிங்கம்மா. 24ஆம் லூக்கா 24ஆம் அதிகாரம் சுவிசேஷ புஸ்தகம். 1, 2, 3 படிக்கிறீங்க. எங்க எங்க எங்கள் பேரன்?
வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே தாங்கள் ஆயத்தம் பண்ணின கந்தவர்க்கங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு வேறு சில ஸ்திரீகளோடு கூட கல்லறையிடத்தில் வந்தார்கள். கல்லறையை அடைத்திருந்து கல்லை புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறதை கண்டு
உள்ளே பிரவேசித்து
உள்ளே பிரவேசித்து கர்த்தராகிய இயேசுவின் சரீரத்தை காணாமல்.
வைங்கம்மா. வாரத்தின் முதல் நாள் அதிகாலிலே தங்கள் ஆயத்தம் பண்ணின கந்த வர்க்கங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு வேறு சில ஸ்திரீகளோடு கூட கல்லறையிடத்தில் வந்தார்கள். அப்போ ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், வாரத்தின் முதலாவது நாளில் அந்த கல்லை புரட்ட போகிறாங்க இயேசுக்கு என்ன கொண்டு போய் ஆலயத்துக்கு வரோம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு, நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம என்ன கொண்டு வரோம்.
என்ன கொண்டு வரோம்? இல்லை, நாங்கள் சில இடத்துல நான் பார்த்துருக்கேன், விசுவாசிகள் பெஸ்டா இருப்பாங்க. கரங்களை தட்டுறீங்களா? நல்ல கரங்களை தட்டுங்க. விசுவாசிகள் வளர்ந்து வருவாங்க. வளர்ந்த ஊழியம் செய்யறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த ஸ்தானத்தை விட்டு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. விசுவாசியா இருக்கும்போது ஆண்டவர் அவங்க உள்ளத்துல அப்படியே அழகா அவங்க வழி நடத்திட்டு வருவாரு. தெரியுங்களா? என்ன செய்வாங்க சொல்லுங்க? யாரெல்லாம் இங்க விசுவாசியா இருந்துதான் ஊழியத்துக்கு வந்திருக்கோம். இப்ப என் பிள்ளைங்கன்னா நான் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கேன், என் பிள்ளை வந்து கிறிஸ்துவ பிள்ளை. நான் வந்து கிறிஸ்துவ ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லிட்டு டைம் சர்ச் 9 மணிக்கு ஆராதனை நடக்கும், ஒரு 8:30 மணிக்கு ஆராதனை நடக்கும். நான் ஒரு 9 மணிக்கு போகலாம், 9:10க்கு போகலான்னு அலங்காரம் பண்ணிக்கிட்டு நான் வந்து சபைக்குள்ளே வந்து உக்காந்துட்டு போயிருந்தேன்னா எனக்கு இயேசு எப்படிப்பட்டவரோ என்று சகேயுவை பார்க்க வகை தேடினா பார்த்தீங்களா, அந்த காட்டாந்தி மரத்தில் ஏறும்போதே நான் பார்த்துருக்க மாட்டேன். ஏன்னா நான் வரும்போது நான் என்ன பண்ணுறேன், வரும்போதும் போகும்போதும் நான் என்ன பண்ணுறேன், நான் என் தேவனை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு நான் அலங்காரம் படுத்திக்கிட்டு டைம் ஆனது நான் வரேன், கை தட்டுறேன், பாடுறேன். அதுக்கப்புறம் நான் எல்லாத்துட்டையும் ஃபெலோஷிப் பண்ணுறேன், நான் போகிறேன். அதில் நீங்கள் இயேசுவை முழுசாக உங்களுக்குள்ள இயேசு உங்களை வச்சு என்ன செய்ய போகிறாரு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அதுவே நீங்கள் வந்து இங்கே பாருங்க, வாரத்தின் முதலாவது நாள் அதிகாலையிலே தங்கள் ஆயத்தம் பண்ணி கந்த வர்க்கங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு வேறு சில ஸ்திரீகளோடு கல்லறையிடத்துல போனாங்க. அதெல்லாம் ஆதியில செஞ்சுட்டாங்க. ஆனா ஆலயத்துக்குள்ள வரும்போது சில என்ன எடுத்துட்டு வரணும் நம்ம கையில, கந்த வர்க்கங்கள்னா உன் ஞானமா இருக்கட்டும், உன் அறிவா இருக்கட்டும், உன் புத்தியா இருக்கட்டும், உன்னோட திறமையா இருக்கட்டும், எல்லாமே உனக்குள்ள இருக்குது. அது நீ ஆயத்தமா ஆலயத்துக்குள்ள எடுத்துட்டு வரும்போது, இது பாருங்க, சனிக்கிழமை எல்லாம் வரும் தானே, டக்கு டக்கு நீங்கள் எல்லாம் கூட்டுறோம், நாற்காலியா போடுறோம், பாத்ரூமை கழுவுறோம், எல்லாமே செய்கிறோம் தானே. அதெல்லாம் செய்யறதுக்கு என்ன இருக்கணும், நம்மளுக்கு மனசு இருக்கணும். ஆமா தானே, மனசு இருக்கணும். ஐயோ எங்கள் ஏசப்பாவோட வீடு, எப்படியா சொல்லணுமா, எங்கள் ஏசப்பாவோட வீடு, எனக்கு அப்படிதான் தோணும். இப்போ நீங்களாம் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுனால எனக்கு இன்னும் ரொம்ப சுலபமாக இருக்குது. நான் ஆரம்பத்தில் இருக்கும்போது ஒரு சபையில் குப்பை நிரம்பி எல்லாம் கோப்பிலாம் குடிச்சு முடிச்சுட்டு போகிற டைம் தானே, குப்பை நிரம்பி அதெல்லாம் கப்புலெல்லாம் நிறைஞ்சி போய் கிடக்கும். நான் கோப்பி தான் ஊற்றிக்கிட்டு இருப்பேன். அந்த இடத்துல நிரம்பி வழிஞ்சாலும் வேற யாரும் வந்து எடுத்து போடக்கூடாது.
எப்படி எடுத்து போடக்கூடாதுன்னா, அவங்க வந்து நானா இருக்கட்டுமே, இப்போ குப்பை நம்பி எடுத்து போட்டு, இல்லை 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 நீங்களாம் எடுக்காதீங்க, அதை வாலிப பிள்ளைங்க எடுத்துருவாங்க, இல்லை அவங்க எடுத்துருவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே இன்னும் அக்கினி எரியலை. நீங்கள் பார்க்குறியா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த இடத்துல ஒரு அழுக்கா இருக்கா? இன்னொன்று நான் சொன்னேன், இந்த இடத்துல உட்காந்துராத பிள்ளைங்களா, யாருமே இதில் உட்காராதீங்க. அன்று அன்றைக்கே சொல்கிறாரு, இது மேலே அக்கினி இருக்கு, உட்காந்துராதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்போ நான் சொல்லிட்டேன், சட்டர்டே பிள்ளைங்கிட்ட சொன்னேன், உட்காந்துராதீங்க, அக்கினி இருக்குது, அது நல்லதாகவும் எரியும் கெட்டதாகவும் எரிச்சு விட்ரும் அப்படின்னு. பேர பிள்ளைங்களாம் வர விடாமல் பார்த்துக்கிறது அதனால தான். முன்ன அவன் சின்ன வயசில் இருக்கும்போது வந்தானுங்க, ஆனால் இப்போ பிள்ளைங்க பெருசாகும்போது வர விடாத, அக்கினி இருக்குது அப்படின்னாரு. அப்போ நீ வளர்ந்து வரும்போது பாருங்க, டைம் ஓடிடுச்சு, ஆண்டோட வார்த்தை பேசணும். வளர்ந்து வரும்போது உனக்குள்ள அந்த அக்கினி இருந்துச்சுன்னா அவங்க செய்யட்டும், எப்படி அவங்க செய்யட்டும் இவங்க செய்யட்டும்னு நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள தேவ ஆவியானவர் இன்னும் அப்பாட வீடு இது, அப்பாட வீடு இது, ஏசப்பாட வீடுன்னு சொல்லி நீங்க என்ன செய்ய முடியாது, உரிமை கொண்டாட முடியாது. உரிமை கொண்டாட முடியாது. அவங்க பாருங்க, அந்த இருட்டோ நேரத்துல எடுத்துட்டு போறாங்க. கல்லறையை அடைத்திருந்து கல்லை புரட்டி தள்ளப்பட்டு இருக்கிறதை கண்டு. அப்ப நீங்க நம்ம ஆலயத்துக்குள்ள வரும், ஆண்டவர் நோக்கத்தை பார்க்கிறாரு. வீட்டில இருந்து புறப்படும் போது பார்க்கிறாரு, நம்ம எதுக்காக வரோம், என்ன செய்ய போறோம், யாருக்காக நம்ம வரோம். ஆமாவா? நீ வரும்போது பாடல் நடத்திக்கிட்டே இருக்கும்போது சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், ஐ மீன் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். அந்த ஏஞ்சலு அந்த பாட்டை எடுக்கும்போது அவங்க பாடிக்கிட்டே போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஸ்டாப் பண்ணிட்டு அவர் கனம் பண்ண சொல்றாரு. கனம் பண்ண சொல்லும் போது சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். நீங்க யோசிச்சு பாருங்க, உன் பிரச்சனை கொண்டு வந்து அவர் பாதத்துல வைக்க முடியுமா? உன்னோட ஆராதனை கொண்டு வந்து வைக்க முடியுமா? முடியாது. உன் வாயினால் அவர் என்ன செய்ய போற, உன் இருதயத்தினால நீங்க என்ன சொல்ல போறீங்க? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். எங்க சொல்லிக்கிட்டு இருக்கா? பரலோகத்துல ஜனங்களுக்கு ஆவியானவருக்கு முன்பாக சகல பெரியவருக்காக அங்க துதி ஆராதனை நடக்குது. என்ன நடக்குது? பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். அதே பூமியில சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். உன் பிரச்சனை முடிஞ்சு போச்சு, பிரச்சனையே இல்ல. நீ வந்து சொல்லிட்ட பத்தியா, எல்லாம் மழை போல கரைஞ்சு போயிருச்சு. இனி உனக்குள்ள வரப்போது புதுசுதான், புதிய ஆனா நீங்க எப்படி வரீங்க? நான் செய்ய மாட்டேன். எப்படி? நான் பாஸ்டர் ஆயிட்டேன், நான் செய்ய மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச பெரிய பாஸ்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, தெரியுமா? யார் தெரியுமா? பெரிய பாஸ்டர், நம்ம பார்க்காத பாஸ்டர்.
பார்க்காத பாஸ்டர் ஏசப்பா பாவியோட தான் உக்காந்துருந்தாரு. பாவியோட ஆலயத்துல போறாரு, ஆலயத்துக்கு போறாரு. அவர் போய் பார்க்கிறாரு ஆலயத்துல. ஆலயத்துல பார்க்கும்போது அங்க என்ன இருக்குது? ஆலயத்துக்குள்ள எல்லாம் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு அது யாரோட ஆலயம்? பிதாவை பிரசங்கிக்கிற ஆலயம், தேவாதி தேவனுடைய ஆலயம். அந்த ஆலயத்துக்குள்ள போயிட்டோன்னு உடனே என்ன ஆகுது அவருக்குள்ள? அவர் பாக்குறாரு, இது என்ன என்னோட அப்பாவோட வீடு இவ்வளவு கள்ள குகையாக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு என்ன எடுத்துட்டாரு? கையில சாட்டை எடுத்துட்டாரு. எடுத்து யார் அடிச்சாரு? யாரெல்லாம் வித்துக்கிட்டு இருக்கான்? சாட்டை எடுக்கிறாரு, விற்கிறானா? உனக்கு வேற தெரு இல்லையா? என் அப்பா அந்த மாதிரி உனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்கணும். இது என் அப்பா வீடு. ஜோஷுவாட்ட சொன்னா கூட இது ஆண்டு மகிமையா சொல்றேன். இது எந்த நேரத்துல எந்த நாள்ல ஆண்டவர் அவர் எந்த வேலை செய்ய சொன்னாலும் அவரு செய்வார். பின்னால டாய்லெட் பைப்பும் பூட்டுறதா இருந்தா கூட அவங்க அப்பாவும் அவரும் போய் செய்வாங்க. இந்த இடத்துல அப்படிதான். நீங்க செய்ய மாட்டேன், நான் ஒரு கேட்டகரி வந்துட்டேன், ஒரு லெவலு வந்துட்டேன். உன் வீட்டை நீ தானே சுத்தம் பண்றீங்க. உன் வீடு பங்களா வீடா இருந்தா வேலைக்காரங்க வச்சு வேலை செஞ்சாலும் உங்க வீட்டுக்கு நீங்க தானே போய் எல்லாத்தையும் பாக்குறீங்க. அதே போலதான் நீ எந்த லெவல்ல ஆண்டவருக்கு விதைக்கிறியோ அந்த லெவலில் தான் நீங்க அறுப்பீங்க. நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன் பாத்தீங்களா? நான் வந்தேன்னா அங்க ஏதாவது குப்பை இருந்தா நீங்க என்ன பாக்குறீங்களா? எங்கேயாச்சும் நான் வந்து எத்தனை வருஷம் ஆகுது ஊழியம் செஞ்சு? 20 வருஷக்கிட்ட ஆக போகுது. சபை எடுத்து 10 வருஷம். ஆனா ஊழியம் செய்யற இடத்துல என் பிள்ளைங்களே எனக்கு சாட்சி, நான் எப்படி இருப்பேன்னு. அங்க பின்னால கப்பு இருந்தா கூட நான் கப்பை கழுவேன். ஏன் தெரியுங்களா? இது நானும் உங்களை போல சரிசமமாக தேவனோட பிள்ளைகள், அவரோட பிள்ளைகளா இருக்கும் பொழுதுதான் அவருக்கு பணிவிட செய்வாங்க. விருந்தாடி பணிவிட செய்யாது. அதனாலதான் நிறைய பேருக்கு அந்த அபிஷேகமும் அந்த வல்லமையை கொடுக்கவே மாட்டார் ஆண்டவர். நீங்க செய்யும் பொழுதுதான் ஆண்டவரோட அபிஷேக வல்லமை நம்ம மேல இறங்கி வரும். கர்த்தர் நமக்காக யாவி என்ன செய்வாரு? செய்து முடிப்பார். அவர் ரத்தத்தினால உனக்கு அவர் ரத்தம் பானம் பண்ணும்போது அப்பா வீடு இப்படி இருக்குதே, நான் செய்ய மாட்டேன் எங்க நம்ம எனக்கு உண்மையிலே கர்த்தர் நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரு. எப்படி கொடுத்திருக்காரு தெரியுமா? என் சொந்த பிள்ளைங்களை நான் சொல்ல, அது எனக்கு எப்போது கொடுத்த பிள்ளைகள். என் சொந்த பிள்ளைங்கள்லாம் கர்த்தர் கொடுத்த பிள்ளை. நான் பெக்காத பிள்ளைகளை கொடுத்துருக்கிறாரு. மாவா ஏன் தெரியுமா சொல்றேன்? இது பெரிய பிள்ளை, இதெல்லாம் பெருசு, அதெல்லாம் கொஞ்சம் பெருசு. இந்த அந்த குட்டி பாப்பா இருக்க 2 ஐஸு பாப்பா எழுந்திரி பாப்பா, அப்படியே முன்னுக்கு வா. இந்த 3 பாப்பா முன்னுக்கு வா. நான் ஏன் சொல்றேன்னா, இதுங்களுக்கு அக்குன்னு இறக்கி விட்டுருக்கிறாரு. வந்தோடனே கூட்டமார பிடிச்சு முதல்ல படியை கூட்டுங்க, கையை தட்டுங்க ஆண்டவருக்கு நேரம். பெரியவங்க தானே, யாராவது எழுந்து போய் சரி படி கூட்டணும், நான் ஏன் செய்யணும், நான் ஏன் செய்யணும், நான் ஏன் செய்யணும்னா நீ வளரலன்னு அர்த்தம். நீ வளரலன்னு அர்த்தம். வளர்ந்தவங்கன்னா நான் செய்வேன். ஏன் இதுங்க வளருதுங்க. டாய்லெட் கழுவ போறேன்னா ஓடுதுங்க.
ஆமாவா? இது சாரா பெத்ததா இருந்தாலும் சாரா பெத்தது வீட்டுல தான், இது நாங்க பெத்தது. ஏன் சொல்றேன்னா, கர்த்தரோட அதுங்க கேக்குது. இது இருக்குது, இது இருக்க நல்லா வாய் பேசுமா வீட்டுல. இங்க உட்காந்து ஏதாவது நான் பிரசங்கம் பண்ணா உடனே கை தட்ட, இதுதான் கை இப்படி தட்டிருன்னுவேன். அப்ப இந்த பிள்ளைகளை பார்த்து பெரியவங்க கத்துக்கணுமா, பெரியவங்க பார்த்து பிள்ளைங்க கத்துக்கணுமா? நீங்களே யோசிங்க. நீங்க செய்யாதவங்க யாரும் ஆண்டோட பிள்ளை இல்லை. செய்யறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களை வைராக்கியமா நீங்க இப்போ பார்ப்பாங்க ஆண்டோட பிள்ளை. இன்னும் என் பேரனுங்க இந்த லெவலில் வந்துட்டா கட்டாயமா நான் என்ன செய்வேன், கூட்டம் தான் ஆகணும். தான் அவரு இருக்கிறாரு, நாக்காளி தூக்குறது எடுக்கிறது போறது யாரும் சொல்லல. ஆனா செய்ய ஆவில ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆவில சொல்றாரு, போ போ போ, செய் செய் செய், போ போ, இது அப்பா வீட்டு, அப்பா ஒன்ட்ட பேசுவாரு. உங்களுக்கு தெரியுமா, இந்த எல்லா வேலையும் செய்யறவங்க மத்தியில தான் ஆண்டவர் ஊழியத்துல இருப்பார். தவிர எல்லா ஊழியம் செஞ்சு வச்சுட்டோன்னா வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணி ஊழியம் செய்றீங்க பார்த்தீங்களா, அந்த ஊழியத்துல வல்லமை இருக்காது. கீழே இருந்து வரும் பார்த்தீங்களா, அந்த ஊழியம் தான் மகிமையா இன்னைக்கு நிற்கும். நீ சின்ன பிள்ளை போல ஆண்டவர் இடத்துல வரும்போது பெரிய காரியம் நீ பேசும்போது அதிரும், நீ பேசும்போது கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். புரியுதா? ஒரு ஒருத்தவங்க வந்து ஒண்ணுமே செய்யாம வந்து பேச, எப்ப முடியுது, எப்ப தூக்கம் வருது, எப்ப இருக்குன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் வித்தியாசம். ஆண்டு ரத்தத்தை எடுக்கிற நம்ம இந்த திருச்சபையில எல்லாரும் நான் சொல்றேன், ஆண்டு பார்க்குறாரு, பார்த்துட்டு வளர்த்துட்டே வராரு. ஒரு ஆள்னால இன்னொரு ஆள் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. உங்களுக்கு தெரியுமா? கணவர் உண்மையா இருக்கிறனால மனைவி ஆசீர்வதிக்கிறாரு, மனைவி உண்மையா இருக்கிறனால கணவர் ஆசீர்வதிக்கிறாரு. ஆமாவா? இது கர்த்தரோட சபை, நம்ம எல்லாரும் ஆசீர்வாதம். அப்படியே எழுந்து நின்றுக்கணும். ஆண்டு ரத்தத்தை நம்ம பானம் பண்ணும்பொழுது.